உன் உள்ளே ஒரு தீவிர ஆசை இருக்கணும். அந்த ஆசையை ஒருபோதும் குறைக்க கூடாது. அதுதான் உன் வாழ்க்கையின் தூண். வாழ்க்கையில் பயமும் சந்தேகமும் வரலாம். ஆனா அவை உன் மனதை அலட்டக்கூடாது. அவைகளை ஒழித்துவிட்டு உறுதியாக முன்னேற வேண்டும். சிரமங்கள், கஷ்டங்கள் நீ ரொம்ப பெரியதாக தோன்றும். ஆனால் அவை உன்னை வலிமையாக்கும் கருவிகள்தான். என்னுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதும் உன்னோட இருக்கும் என்று நினைத்து நம்பிக்கை வச்சு நடக்கணும். வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாயிருக்கும். ஆனால் அதை கண்டு கொண்டு வெற்றியை நோக்கி எப்போதும் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிது போல பிறந்து உன் கனவுகளை நிச்சயமாக நிறைவேற்ற முடியும்னு நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கைதான் உன் உயிர். அதை பறிப்பவனாக இருக்கக்கூடாது. அருள் எனும் ஒளி உன் உள்ளத்தில் பிரகாசித்து உனக்கு வழிகாட்டும். உன் செயலில் நேர்மை இருந்தால் வெற்றி உன் பாதையில் உறுதி. தூண்டுதல் இல்லாம வெற்றி அர்த்தம் இல்ல. அதுக்கு சிரமம் இருக்கணும். அதுதான் உன் சாதனையின் அடையாளம். புதிய எண்ணங்களை செயல்படுத்தும் துணிச்சலை உன் உள்ளத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும். சுற்றி உலகம் உன்னை எதிர்த்து இருந்தாலும் நம்பிக்கை வலிமையாக இருக்கும். அறிவும் அன்பும் சேர்ந்த மனிதன் நிச்சயமாக உயர்வான வாழ்க்கை வாழ்வான். வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் தடைகள் தான் உன் வளர்ச்சிக்கு அடித்தளம். உன் மனதை வெற்றி உறுதி செய்த மாதிரி கட்டி அதில் நடந்து கொள். துன்பத்தின் மடியில் நிம்மதி காண்பவன்தான் உண்மையான வீரன். என்னுடைய சக்தியுடன் இணைந்து செயல்படு. அவன் உன்னை இடியாய் மாற்றுவார். வெற்றி உன் முயற்சியால் உருவாகும். அதில் எப்போதும் உறுதியுடன் இரு. கடுமையான உழைப்பில்தான் உயர்வு கிடைக்கும். அதுவே உன் சாதனையின் ரகசியம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் திருத்தம் செய்ய ஒரு வாய்ப்பு. அதை தவறவிடாதே. நினைவுகளை நன்றாக வடிவமைத்து மனதை அமைதியுடன் நிரப்பிக்கொள். சிந்தனையில் தெளிவும் செயலில் உறுதியும் இருக்க வேண்டும். அவைதான் வெற்றிக்கு மூல காரணம். உன் முயற்சியில் துன்பம் இருந்தாலும் அதை சந்தோஷமாக மாற்றி வாழ். தெரிந்த வழியை மீறி நடக்க தயங்காதே. புதிய வாய்ப்புகள் அங்கே காத்திருக்கின்றன. அருள் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்படுபவன் உலகை வெற்றிக்கு கொண்டு செல்லும். மனதை உயர்த்தும் சிந்தனைகள் உன் வாழ்க்கையில் வளங்களை சேர்த்திடும். என்னுடைய வழியில் நீ நடந்தால் உன் வாழ்வு ஒளி பாயும். சிரமம் வந்தாலும் மனதை வலுவாக்கி விடாதே. அது உன்னை உயர்த்தும். உண்மையை அடுத்தடுத்து செயல்படும் போது வாழ்வில் எல்லா தடைகளும் நீங்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் தைரியம் என்றும் உன்னை முன்னேற்றும் சக்தியாக இருக்கும். வாழ்க்கையில யாரும் ஒன்னும் இழுக்கலாம்னு நம்பாது. நீ உழைக்கணும். உன் ஆசையை சின்னதா நினைக்காம பெரியதா யோசிக்கணும். உலகம் என்ன சொல்றது என்ன இருந்தாலும் நீ உன் வழிய நம்பிக்கையோட போறதான் முக்கியம். நீ முடிச்சுவேன்னு சொல்றது நீதான், மற்றவங்கள் இல்ல. உன்னால முடியும், அதை நம்பு. ஒரு தடவை விழுந்தா என்ன, எழுந்து வேற அழகு காட்டு. என்னுடைய கூட தாண்டவம் ஆடுறதிலேயே சிருஷ்டிக்கு தூண்டுதலே இருக்கு. தாண்டவம்னு சொன்னா அழிப்பா தெரியல, ஆனா அந்த அழிவுக்குள்ளேயே புதிய பிறப்பும் இருக்கு. அதான் நீயும் நினைக்கணும். ஒவ்வொரு தோல்விக்கும் பின்னாடி ஒரு வெற்றியே இருக்கு. மனசுல விசாரம் வரலாம். நான் சரியா இருக்கேனா?
இது என் வழியா? எல்லாம் கேள்வி வரலாம். ஆனா மனசு தளரக்கூடாது. அதுல நம்பிக்கை வைக்கணும். நம் உள்ளே ஒரு சிவன் இருப்பு. அந்த சக்தி சுத்த நம்மை கொண்டு போராட வச்சு வெற்றி கொடுக்கும். பயந்தா பயந்தான் வெல்லும். ஆனா நீ நெஞ்சுக்குள் நான் செஞ்சிருவேன்னு வச்சுக்கிட்டா வெற்றி தான் நடக்கும். கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் தியானம், அதுவே உன் வாழ்க்கையை ஆழமான அமைதிக்கே கொண்டு போகும். நீங்க எவ்வளோ சின்ன வயசுல இருக்கீங்கன்னு பரவாயில்ல, பெரிய கனவுகளை பார்க்கலாம். என்றா என்னுடைய ஆதி அந்தம். சிறிய எண்ணங்களை வச்சு உழைக்கிறதால பெரிய வெற்றி வராது. கனவுகளை பெரியதா வச்சுக்கோ, அதுக்கேற்ப உன் செயலையும் பெரியதா மாத்திக்கோ. தினமும் உன்னால ஒரு மேம்பாடு வரணும். இன்னைக்கு முன்னாடி இருந்த நீ அல்ல, நாளைக்கு இன்னைக்கு இருந்த நீயா இருக்கக்கூடாது. நீ வளரணும், உன்னால மட்டும்தான் முடியும். தோல்வி வரக்கூடும், ஆனா அதுதான் உன்னுடைய பயணத்துக்கு உண்மையான மரியாதை. தோல்வி இல்லாத வெற்றி தனியா நிக்க முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தடைகள் இருந்தால்தான் சாகசம். போராடலாம்னு ஒரு தீபம். நம்ம வாழ்க்கை அந்த தீபம். சில நேரம் எல்லாம் புலம்பணும்னு தோணும். ஆனா அப்ப மனசு சும்மா என்ன கூப்பிடு. உன் உள்ளம் மாறி புத்திசாலித்தனமா முடிவெடுக்க வழிகாட்டுவான். சில பேர் எப்பவுமே நம்ம கனவுகளை சின்னப்படுத்துவாங்க. அது உன்னால முடியாது, நீ யாரு, அவ்வளோ பெரிய விஷயம் பேசாதேன்னு சொல்லுவாங்க. சிரிச்சுடு. என்னுடைய பாம்பை மாலை போடுறவர் அவருக்கு யாரோ சொன்னது போல நீயும் யாரு சொன்னது போல நடத்தக்கூடாது. உன் கனவுகள் உனக்கே சொந்தம். உன் நம்பிக்கை உனக்கே துணை. அன்பு, தியாகம், நேர்மை, இந்த மூணு இருக்கிறவர்கள் தான் உண்மையிலேயே பேரறிஞர்கள். இந்த மூணையும் உன்னோட வாழ்வில் ஒவ்வொரு நாளும் சேர்த்துக்கிட்டா நீ ஒரு நாள் எல்லாருக்குமே உதாரணமா இருப்ப. ஏதாவது கஷ்டம் வந்தா சும்மா மூச்சு வாங்கி என்னை கூப்பிடு. ஓம் நம சிவாயன்னு சொல்லு. அந்த ஒலி உன்னை காப்பாத்தும். அது உன் உள்ளத்தில் உன்னை அமைதிக்கோ வெளிச்சத்துக்கோ அழைக்கும்.